ஒரு தனியார் கல்லூரியில் நம்ம தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து சுதந்திரத்துக்காக போராடிய பொழுது காரல் மார்க்ஸ் அவர்கள் வந்து 20 கட்டுக்கதைகளை வந்து கட்டுரையாக எழுதியிருந்தார் அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அதை வந்து மார்க்சிய அறிஞர் டி.டி கோசாம்பி அவர்களே வந்து குறிப்பிட்டு எழுதியிருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மையான விஷயம்?
அதாவது எதையுமே ஆய்வு செய்யாமல் படிக்காமல் போகிற போக்கில் பேசிக்கிட்டு இருக்கிற நபராக ஆளுநர் ரவி போயிட்டாருங்கிறது தான் விந்தையில் விந்தை. முதல்ல உங்களுக்கு சொல்கிறேன், அதை காப்பி அடித்ததே வீர சவார்கர் தான். இந்தியாவில் ரெண்டு மிக பெரும் பிரச்சனைகள் இருக்குது. தென்னிந்தியர்கள் எப்பயுமே அறிவாளிகள். இது மார்க்ஸ் சொன்னதுங்க, அது அவருக்கு உறுத்திருக்கலாம். பண்டைய இந்தியாவினுடைய பெருமைகள்னு சொல்கிற போது டி.டி கோசாம்பி சொல்கிறாரு, அது புத்த மதத்தினுடைய வளர்ச்சியோடு முடிந்து விட்டது. புத்த மதம் என்னைக்கு அழிஞ்சிச்சு அன்னைக்கு முடிஞ்சு போச்சுன்று தெரிஞ்சு வேண்டாமா RN Ravi? ஒரு உதாரணம் என்னென்னா, இந்தியா அடிமைப்பட்டதுக்கே காரணம் சாதி முறை தான். யார் படை வீரனாக இருக்கலாம் அரசருக்கு? சத்திரிய மட்டும்தான். இந்தியாவில் சத்திரியர்கள் 1% இருப்பானா? நீங்கள் சத்திரிய பட்டம் போட்டுக்கிற சாதியை பற்றி நான் கேட்கல, சத்திரியர்களாக இருக்கிற சாதிகளை சொல்கிறேன். எல்லோரும் எல்லோரையும் எதிர்க்கக்கூடிய ஒரு தன்மையில் தான் இந்த சாதி முறை என்பது இருக்கிறது. இது இப்படிப்பட்ட ஒரு தேசம் எப்படி அடிமையாகாமல் இருக்கும்? அப்படி இருந்தால் அது ஆச்சரியமே என்று அவர் வினவுகிறார். ஏன்னா எவ்வளோ துல்லியமான வரையறுப்புகள் நடந்ததா இல்லையா? எனவே மார்க்ஸுங்கிறது ஒரு தனி மனித உணர்வின் அடிப்படையில் அவருடைய அறிவை மட்டும் பார்க்கல, அவருடைய பகுப்பாய்வு முறை, அது ஒரு மெத்தடாலஜி.
வலதுசாரிகளை பொறுத்த வரைக்கும் மார்க்சியத்தை வந்து அந்த பொருளாதார ரீதியாக சில எதிர்ப்புகள் தெரிவிப்பாங்கன்றதை நம்ம பார்க்க முடியுது. அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் காரல் மார்க்ஸ் எதிர்க்கிறதுக்கான காரணம் அவர்களுடைய மூல சித்தாந்தத்தை எதிர்த்தது தான் ஒரு காரணமாக எடுத்துக்கலாம்.
நிச்சயமா சனாதானத்தை எதிர்த்தது, சாதி முறைக்கு எதிராக நின்றது, சமத்துவத்தை பேசியது. ஏன் இஸ்லாத்தை எதிர்க்கிறாங்க? அது ஒரு சமத்துவத்தை பேசக்கூடிய மதம்.